முட்டையினுடைய மையத்திலிருந்து நான் மூன்று நேத்திரத்தோடு, எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு, எனக்கு நெத்தியில ஒரு கண்ணு, மூன்று நேத்திரத்தோடு விரித்த கூந்தல், அக்கினி சொரூபம், அகோர தோற்றமாக நான் பிறந்தெடுத்தேன்.
இது வந்து ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா. உங்களுக்கு ரெண்டு, எனக்கு மட்டும் மூணா?
எனக்கு முதல் பெயர் என்ன தெரியுமா?
ஆ
நான் நெருப்பு கோலமா பிறந்ததினால், நெருப்புக்கு தமிழ்ல அகராதி சொல் என்ன சொல்வார்கள்?
ஆஹா ஆ ஆ நெருப்புக்கா? தீ தீ.
தீங்கிறது தான் அகராதி தமிழ் சொல் நெருப்பு இல்லையா?
ஆஹா
நான் தீ கோலத்தோடு பிறந்ததினால் என்னை சக்தி சக்தி.
ஆஹா
எனக்கு இரண்டாவது பெயர் நெற்றியிலே ஒரு நேத்திரத்தை தாங்கி பிறந்ததினால் நான் மூன்று கண் இருக்கிறது அல்லவா, அதனால் நான் முக்கண்ணி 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 முக்கண்ணி.
ஆஹா ஆ ஆஹா முக்கண்ணி முக்கண்ணி முக்கினி முக்கினி முக்கண்ணி.
என்னது? நான் புள்ளத்தாச்சா இருக்கிறேன்டா. முக்குண்ணி முக்கண்ணி.
ஆ முக்கண்ணி. ஆ ஆ
அப்படி மூன்று நேத்திரத்தோடு பிறந்த உடனேயே நான் இந்த உலகத்தை நான் என் கண்ணால் உற்று நோக்கி பார்த்தேன்.
ஆஹா ஆஹா ஆ
அப்படி பார்த்த உடனே அப்படி பார்த்த உடனேயே இந்த உலகமே புல் பூண்டு மணுமக்கள் தாவரங்கள் எதுவுமே இல்லாமல் உலகம் சர்வமயமாக காட்சி கொடுத்தது.
ஆ ஆமா.
அப்படி காட்சி கொடுத்த உடனே அப்போது நான் பார்த்தேன், ஏதடா இது, எந்த ஒரு ஜீவாத்மாக்களும் தோன்றுவதற்கு முன்பாக தனிமையிலே ஒரு பெண்ணா பிறந்து விட்டோமே.
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆ
அப்போ இந்த மண் பிரபஞ்சம் நம்மால் தான் உற்பத்தம் செய்ய முடியும்.
முடியும்.
பிரபஞ்சம் அதான் உலகத்துல சொல்லுவாங்க, ஒரு பொம்பளை நினைச்சா குப்பையும் கோபுரமாக்கலாம், கோபுரத்தையும் குப்பையாக்கலாம்.
நம்மால் தான் பண்ண முடியும். ஆ அது உண்மைதான், அது உண்மைதான்டா.
ஆண்கள் நினைச்சா நடக்காது.
ஆ பொம்பளைன்னா வேலையே இல்லை.
பொம்பளை நினைச்சாதான் எதுவும்.
ஆ ஆ
பெண்கள் நினைத்தா குப்பையும் கோபுரமாகும், கோபுரமும் குப்பையாகும்.
ஆமா.
அது எதனால?
ஆ
நான் பிறந்து இந்த மண் உலகத்தை எப்படி ஆயிலும் படைக்க வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் தோன்றியது.
ஆஹா ஆ
அப்ப நான் என்ன நினைச்சேன், ஆனா இப்ப நீ நினைக்கலாம் ஆம்பளைங்களை இந்த அவர் சொன்ன மாதிரி ஆம்பளைங்களை சாதாரணமா நினைக்கிறியா அப்படின்னு நினைக்கலாம்.
ஆஹா ஆமா.
அப்படி கிடையாது.
ஆ
ரெண்டு கை தட்டினாதான் ஓசை.
ஆஹா.
ஒரு குடும்பத்துல சந்ததி வளருவதற்கு எப்படி இருந்தா முடியும்?
கணவனும் மனைவி ஒன்றா சேர்ந்தாதான் ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆணும் பெண்ணும் கூடி கலந்தால் அல்லவா அங்கு ஒரு உயிரை தோற்றுவித்து அந்த சந்ததியை வளர செய்ய முடியும்.
ஆஹா
அப்போ ஒரு குடும்ப சந்ததி வளருவதற்கே ஒரு பெண்ணுக்கு ஆண் துணை வேண்டும்.
ஆமா.
இந்த பெருத்த பூ உலகத்தை உற்பணம் செய்வதற்கு பிரபஞ்சத்திற்கு உற்பணம் செய்யணும்னா என்னை போல் சக்தி படைத்த ஒரு ஆடவர் வேண்டும் அப்படி என்று நினைத்து பிறப்புக்கு ஆதாரம் ஓங்காரம்.
ஆஹா ஆமா. ஆஹா ஆ
அந்த ஓங்கார சப்தத்தில் தானே நான் பிறந்தேன்.
ஆமா.
அந்த மந்திரத்தையே உச்சாரணம் செய்தால் எனக்கு இணையான ஆடவர் வருவார் அப்படி என்று சொல்லி நான் பிறந்த கருவறை அக்கினி சொரூபமாகப்பட்டது சாம்பல் மேடா இருந்தது.
ஆஹா வருவா. ஆ ஆ ஆஹா
அந்த சாம்பலிலே பிடி சாம்பலை அள்ளி பிண்டமாக செய்து ஓங்கார பிரணவ மந்திரத்தை ஜபிப்போம் என்று சொல்லி முதல் பிண்டத்திடம் மந்திரம் ஜபித்தேன்.
ஆ ஆஹா ஆஹா
முதல் பிண்டம் பற்றென்று வெடித்து அம்மா அம்மா அம்மா
ஆ ஆ ஓடி வந்தா.
நான் என்ன நினைச்சேன், துணைவர் வேண்டும் என்று பூஜை புரியக்கூடிய வேலை எதுவோ ஒரு குழந்தை அம்மாவென்று வருகிறதே.
ஆஹா. ஆஹா.
அப்ப முதல்ல பிறந்து வந்தது யாரு?
யாரு?
அவன் தாண்டா என் பிள்ளை விநாயகன்.
விநாயகன்.
ஆமா, விநாயகன் அம்மான்னு சொல்லி அருகில் ஓடி வந்தான் பாரு.
ஆஹா. ஆஹா.
இந்த பிள்ளை யாரோ, இந்த பிள்ளை யாரோ, இந்த பிள்ளை யாரோ என்று நான் பிள்ளை யாரோ என்று கேட்ட வார்த்தை விநாயகருக்கு பிள்ளையார் என்று பேர் உருவானது இல்லையா?
பிள்ளையாரோ? ஆமா. ஆஹா.
அப்போ நான் என் மைந்தன் விநாயகனை அழித்து விடவில்லை.
ஆ. ஆஹா.
அது ஏன்?
ஆ.
இன்னைக்கும் நம்ம புள்ள ஆயிரம் தவறு செய்திருந்தாலும், ஆயிரம் தப்பு செஞ்சிருந்தாலும் பொண்ணா பிறந்தவங்க தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்க.
ஆஹா. ஆ. ஆஹா.
அடித்து பிறகு இவங்க சஞ்சலப்படுவாங்க, ஐயோ புள்ளை அடிச்சுட்டுமே, அவன் மனசு என்ன பாடுபடுமோ.
அச்சுட்டுமே. ஆஹா.
அடித்த கையாலே அரவணைத்துக் கொள்வார்கள்.
ஆமா.
இது பொம்பளைங்களுக்கு உண்டான குணாச்சாரம்.
ஆஹா.
அந்த குணம் யாரால் வந்தது?
யாரால?
என்னால வந்தது.
உண்மைதாம்மா.
துணைவர் தான் வேண்டும் என்று விநாயகரை அழைத்து விடாமல் வாடா மகனே விநாயகா என்று என் இரண்டு கரத்தாலும் தூக்கி தழுவி முத்தமிட்டு, சற்று பொறுத்திருடா கண்ணே, நான் துணைவர் பூஜை புரிந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி விநாயகரை தூக்கி நான் அமர்த்தி வைத்தேனே.
ஆஹா. ஆ ஆஹா.
அந்த இடம் இன்னைக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, அது இருக்குது பாருடா பிள்ளையார் மூளை.
ஆ. ஆஹா. ஆ. பிள்ளையா மூளை, பிள்ளையா மூளை.
என்ன சொல்லுவாங்க? விநாயகரை நான் தூக்கி முத முதல்ல உட்கார வைத்தேன் பாரு, அந்த இடம் அந்த திசையே பிள்ளையார் மூளை என்று பேராகிவிட்டது.
ஆஹா. பிள்ளையார் மூளை.
சரி, மைந்தன் இருந்தால் போதுமா, நமக்கு ஒரு மன்னவர் வேண்டும் அப்படி என்று பூஜையை நிறுத்தி விடாமல் இரண்டாவது பிடி சாம்பலை அள்ளி விண்டமாக செய்து அதனிடத்தில் ஓங்கார பிரணவ மந்திரம் ஜபித்தவுடனே இரண்டாவது விண்டம் பட்டென்று வெடித்து எம்மா தங்கா முக்கண்ணி தங்கா முக்கண்ணி தங்கா முக்கண்ணி பிறந்தார்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஒன்று. ஆ. தங்கா முக்கண்ணி, தங்கா முக்கண்ணி, தங்கா முக்கினி.
ஆமா, அப்பதான் ஆஹ் ஏய் அப்ப பிறந்தவர் சூதுவாதோடு பிறந்திருக்கிறாரு.
யாரு?
ஏன் அப்ப பிறந்த ஆள் யாரு?
ஆ. ஆஹா.
முப்பத்தி ரெண்டு கோடி லட்ச விஸ்தீரணம் பொருந்திய சீதாபதியின் கண் ஆயிரம் அடாமடி தரித்திட்டு ஆதிசேஷன் பேரிலே பள்ளி கொண்டருடைய சங்கு சக்கரம் ஆள் கதை துரோணம் என்று சொல்லும்படியான ஐந்து பஞ்ச ஆயுதங்களும் தரித்து நீலமரகதமேனி விளங்கவும் பூமாதேவி லட்சுமி தேவி இடைவிடாமல் வெண்சாமரம் வீசும்படியான சரகர் சரகந்தர் சரககுமாரர் துதிப்பாடும்படியான தும்புரு நாரதர் வீணை மீட்டும்படியான திருப்பார்கடலிலே சர்ப்பத்தின் மீது ஜயனம் கொண்டிருக்கும்படியான எங்க அண்ணன் எம்பெருமான் நாராயணன் தோன்றி வந்தார்.
ஆ. சும்மாரு. வா வா வா, அந்த மூச்சு எங்கதான் போதும். திருப்பதி வாச்சாங்க எல்லாத்தையும் சாப்பாடு மூணுன்னு சொல்லி பொறுமையா சொல்ல.
பொறுமையா உட்கார்ந்து பேசுவாங்க. அப்போ எம்பெருமான் பிறந்தவர் சூதாடு பிறந்திருக்கின்றார்.
யாரு?
அது ஏன்?
ஆ.
எங்க அண்ணன் பிறந்து எழுந்து என் உருவத் தோற்றத்தை பார்த்தாராம்.
ஆஹா.
அக்கினி சொரூபமா பற்றி எரிந்து கொண்டிருந்தேன்.
ஆ.
எங்க அண்ணன் என்ன நினைச்சாராம், இவ ஆடவருக்கு அடங்க மாட்டா, இவள் ஒரு அடங்கா பிடாரி என்றார்.
ஆஹா. உங்க அரங்கா பிள்ளையரி,
ஆமா, அவர் சொன்ன வார்த்தை தான் எனக்கு அடங்கா பிடாரின்னு ஒரு பேரே வந்துடுச்சு.
அரங்கா பிள்ளையரி அம்சம் முட்டி போயிடுவாங்க.
சத்தியமா என் புருஷனுக்கு நான் ஒரு நாளும் அடங்கினவ கிடையாது.
உன் ஆம்பளை அடங்க மாட்டியா?
நான் அடங்கவே மாட்டேன்.
எந்த வேலையுமே அடங்க மாட்டியா?
எதுலயுமே என்ன அந்த ஆளால அடங்க முடியாது.
ஆஹா.
ஆஹா,
பவுத்தி சாப்பிடணும்.
நீ சாப்பிடுற வந்து அடங்கிட்டு போவான்.
ஆ சரி.
அப்போ நான் பார்த்தேன், அண்ணன் துணையும் நமக்கு ஒருவர் வேண்டும்.
ஆஹா.
ஒரு பெண்ணுக்கு எத்தனை துணை வேண்டுங்கிறத அப்பயே காட்டிட்டேன்.
ஆ. ஆஹா.
கட்டிய கணவன் ஒரு துணை, பெற்ற பிள்ளை ஒரு துணை, பெற்ற தந்தையர் ஒரு துணை, அது இல்லாத கூட பிறந்த அண்ணன் தம்பி ஒரு துணை.
சொன்ன. ஆஹா. ஆஹா. ஆமாம்,
இவங்க துணை இல்லாத பொண்ணு வாழக்கூடாது.
உண்மைதான்.
அதனால வந்தவரை அண்ணாவென்று சொல்லி அவர் பாதத்திலே சாஷ்டாங்கமாக விழுந்து, அவர் ஏன் என்ன தங்கச்சின்னு சொல்லி வந்தார் தெரியுமா?
ஆ. ஆ. யா.
அடங்காத கோலத்தில் இருக்கக்கூடியவளை அக்காவென்றோ அம்மாவென்றோ அழைத்து விட்டால் என் நாளைக்கு பிறக்க போற பெண்கள் அத்தனை பேரும் ஆண்களுக்கு அடங்கவே மாட்டாங்க.
ஆஹா.
இந்த ஜென்மத்திலேயே இவள் அகந்தையை அடக்கிவிட வேண்டும் அப்படி என்று என்னை வயதில் சிறியவளாக்கி என்னிலும் உயர்ந்தவராய் எங்க அண்ணன் வந்தாரு.
ஆமா. ஆஹா. ஆ. வந்தார்.
அண்ணன் துணை நமக்கு வேண்டுமே.
ஆஹா.
அது ஏன் சொல்றேன், ஒரு குடும்பத்தில் நாம எத்தனை தான் பொம்பளை புள்ள பிறக்கலாம், ஆனா கூட ஒரு அண்ணன் தம்பியாவது பிறக்கணும்.
ஆ. ஆஹா. ஆமா.
அது எதனால தெரியுமா?
ஆ.
ஏய், நாம கோடீஸ்வரன் வீட்டுல வாழ்க்கப்பட்டு கோடி கோடியா செலவு பண்ணி ஒரு விசேஷத்தை நடத்தினாலும் இல்லாத நம்ம அண்ணன் தம்பி வீட்டுல இருந்து வர பத்து ரூபா சோப்பு டப்பாவை கொண்டு வந்து அந்த சபையில வச்சாதான் பொம்பளைங்க மனசு நிறையுமா.
ஆஹா. அதோடியா செத்தா கோடு கொண்டு வருவாங்க.
ஆ வியாபாரத்துக்கு தான் வருவாங்களா?
எல்லாத்துக்கும் தான்.
நான் நல்ல விஷயத்த சொல்றேன், நீ சாவுவே இருறா.
தீபாவளி தீபாவளி பொங்கல் அதுக்கெல்லாம் ஒன்று தான் இருப்பான்.
அப்போ அண்ணன் பாதத்திலே விழுந்து அண்ணா சற்று பொறுத்திருங்கள் என்று சொல்லி எங்கள் அண்ணன் நாராயண ஒருவருமாக இருக்க செய்து மூன்றாவது பிடி சாம்பலை எள்ளி விண்டமாக செய்து அதனிடத்திலே ஓம்கார பிரணவமந்திரத்தை ஜபித்த உடனே மூன்றாவது விண்டம் பட்டென்று விடுத்து அடியே சக்தி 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 என்று வந்தார் பரமக்கடவுள்.
ஆஹா. ஆ. ஒன்று. ஆஹா. அதுதான் சக்தி.
அவர்தான் எழுந்து நின்று என்னை வாடின்னு கூப்பிட்டாரு.
ஆ. ஆஹா.
யாரு?
ஆ, பரமக்கடவுள்.
பரமக்கடவுள்.
ஆஹா.
சரி, வருபவர் உரிமையோடு வாடின்னு சொல்லி வர்றாரு, இவர் தான் நமக்கு இணையான துணைவரா இருக்க முடியும் அப்படி என்று வாருங்கள் சுவாமி என்று அவர் கிட்ட போனோம் பாரு.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
என் நெற்றி கண் அவரை கிட்ட வரவிடாத பற்றி எரிக்கிறது.
ஆமா.
கிட்ட வந்து உருவத்தை பார்த்த பரம கடவுள் என் அகோர தோற்றத்தால் பயந்து ஓடுகிறார்.
இப்போ வாங்க.
ஆஹ் பயந்து ஓடினார் பாரு.
ஆஹா. ஆ.
அப்பதான் எங்க அண்ணன் நினைச்சாராம், இந்த சக்தியை அடக்கக்கூடிய சங்கரன் இவன் தான் அப்படின்னு சொல்லி, மைத்துனா ஓடாதே நில்லு, மைத்துனா ஓடாத நில்லு, சக்தி இடத்திலே நீ சேர வேண்டுமேயானால் அவள் நெற்றிக்கண் தான் அவளுக்கு அகந்தை கொடுத்து கொண்டிருக்கிறது.
ஆ. ஆஹா. ஆ. நில்லு, ஓடாத நில்லு. ஆ. ஆஹா.
அந்த நெற்றிக்கண்ணை வாங்கிட்டா அவ நமக்கு கட்டுப்பட்டுடுவா அப்படின்னு சொன்னாரு.
ஆ. ஆமா. ஆ.
அப்ப பரமக்கடவுள் ஓடி வந்து, அடியே சக்தி, உன்னை சேரலாம் என்று கிட்டே வருகிற போது நெற்றிக்கண் பற்றி எரிக்கிறது, உன் நெற்றிக்கண்ணை குடுடி, பிறகு உன்னை சேர்ந்து பிரபஞ்சம் உற்பணமாகட்டும் என்றார்.
ஆ. ஆ. ஆஹா. ஆமா.
நான் சற்றும் தாமதிக்கவில்லை, இந்த உலகம் உற்பணமாக வேண்டும் என்பதற்காக நெற்றியில் இருந்த கண்ணை பட்டென்று பிடுங்கி பரமக்கடவுளுடைய நெற்றியிலே நான் கண் பதித்தேன்.
ஆ. ஆஹா. அவருக்கு பரவாயில்ல.
அப்போ என் வீட்டுக்காரருக்கு நெற்றி கண்ணை கொடுத்த ஆள் யாரு?
ஆ. இல்லைம்மா.
நான் தான் கொடுத்தேன்.
ஆஹா.
நெற்றி கண்ணை நெற்றியில இருந்து பிடிங்கிட்டா நெற்றியில என்ன ஆகும்?
ஆ. பரு.
ரத்தமாகும், ரத்தம் வரும்,
பள்ளம் ஏற்படும், காயமாகும், உதிரம் வலியும், ரத்தம் வரும்.
ஆ ஆமாம். ஆ ஆஹா
எங்க அண்ணன் என்ன நினைச்சாராம், அக்கினி சொரூபமா விளங்கிய கண்ணின் உதிரம் ஒரு துளி அளவேனும் பூமியில் பட்டு விட்டார்.
ஆ
ஈரேழு ஜென்மமானாலும் சரி, எண்ணாயிரம் தேவர்களே பிறந்தாலும் இந்த பிரபஞ்சம் உற்பத்தம் செய்யவே முடியாது அப்படின்னு தாமதிக்காமல் ஓடி வந்தார்.
முடியாது. ஆ ஆஹா
நான் பிறந்த சாம்பல் மேட்டிலே இருந்து கைப்பிடி சாம்பலை அள்ளினார்.
ஆஹா
அள்ளி என் நெற்றி பள்ளத்தில் வைத்து மூடினார், ரத்தம் வரவிடாத.
உங்க அண்ணன் ரத்தம் கீழே வந்தால் பூமி அழிஞ்சிடும்னு சொல்லிட்டு அந்த சாம்பலை எடுத்து இந்த நெத்தி பள்ளத்தில் வச்சு வைத்தினார்.
எங்க அண்ணன். ஆமா. ஆ
பள்ளத்தில் வந்து அழுத்தினார். பள்ளம் ஓட்டா இருந்தா ஒன்று தானே, ஓட்டியா இருந்தா என்ன பள்ளமா இருந்தா?
சரி விடு. வைத்து மூடினார் வார். இந்த சாம்பல் உதிரத்தில் இருக்கும்படியான தேகத்தில் இருக்கும்படியான உதிரத்தோடு கலந்து சாம்பலே எனக்கு குங்கும பொட்டா மாறி போச்சு.
ஆஹா ஆ சாம்பல்.
குங்கும பொட்டா மாறி போச்சு.
ஆஹா ஆ குங்குமம் பொட்டு.
எப்படி பொட்டா மாறிவிட்டது.
ஆஹா ஆ
அப்பதான் எனக்கு ஏற்பட்ட பள்ளத்தை மறைப்பதற்கு வைத்த குங்குமம் தான் எல்லா பெண்களும் நெத்தியில பொட்டு வைக்கிறாங்க.
ஆ ஆஹா இப்பெல்லாம் குங்குமம் வைக்கல, அப்படியே பேத்துட்டு அப்படியே ஒட்டிக்கிறாங்க.
என்ன அது பேரு போடுறது?
அதான் சிக்கன் பொட்டு. ஆ
நீதி எத்தனை பொட்டு ஓட்டினாலும் சரிடா, நெத்தியில ஏன் பொட்டு வைக்கிறாங்கன்னா அது இதுதான் காரணம்.
ஆ ஆ
நீ சொல்வது நியாயம்தான்.
ஆ
எனக்கு ஏற்பட்ட பள்ளத்தை பெண்கள் முகத்தில் இப்போதும் பார்க்க முடியும்.
இப்பயா இப்போ பார்க்க முடியுமா?
ஆமா ஆமா.
எங்க அது?
ஆண்டு அனுபவித்த ஒரு ஐம்பது வயசுக்கு மேல ஆன அந்த அம்மா எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க பாரு, அவங்க நெற்றியில போய் நல்லா உற்று பார்த்தீங்கன்னா கடுகளவேனும் என் பள்ளம் அவர்கள் முகத்தில் இருக்கும்.
ஆ ஆ நான் போய் உத்து பார்க்குறேன்.
சரி.
அவங்க ஆம்பளை வந்து வந்து நான் போய் உத்து பார்க்குறேன்.
அப்போ எனக்கு உதிரத்தை வரவிடாமல் தடுத்த தமையன் ஒரு சாபத்தையும் கொடுத்தான்.
ஆ என்னன்னு?
ஆமா, அது என்ன சாபம்?
ஆ ஆ ஆ
ஏய், பொம்பளை உடம்புல இருக்கிற ரத்தம் பூரா எங்க உடம்புலயே தங்கி போச்சுன்னா ஒரு ஆம்பளையால கூட எங்க வேலையை ஜெய் வெற்றி பெற முடியாது.
ஆஹா
நாங்க செய்யற வேலையில எந்த வேலையிலுமே வெற்றி பெற முடியாது.
ஆ அப்படின்னா ஆ
ஆமா, நாங்க ரத்தத்தை பூரா உடம்புலயே வச்சிருந்தோம்னா ஒரு வேலையில கூட ஆம்பளை எங்களை எதிர்த்து வெற்றி பெற முடியாது.
எங்களால் எங்கள் சாமாத்தால் எந்த வேலையிலுமே
ஆமா ஆமா, ஒரு வேலையிலுமே முடியாது,
எந்த வேலையிலும்
எந்த வேலையிலயும் முடியாது.
எம்மா அவன் கேக்குற நக்கல் பத்தியா?
என்ன கேக்குறான்?
அந்த வேலையுமா
அவன்லாம் என்ன பொம்மை, நல்ல பொம்மநாட்டிக்கு நாக்க சொரத்தாதான்
ஏம்மா அவனே அடக்கி பாக்குறான்.
நல்ல பொம்மநாட்டிக்கு நீ புள்ள பால் குடிக்கிற மாதிரி கைது. உனக்கு ஏன் இந்த காலத்துல அந்த ஆளு?
ஓஹோ ஆ
அதனால் எங்க அண்ணன் கொடுத்த சாபம் இருக்கிறதே, அந்த சாபம் நான் பெற்றுக்கொண்டதால் எல்லா பெண்களுக்கும் பலிக்க செய்தேன்.
ஆஹா ஆ எப்படி
ஆம்பளைங்களுக்கு ரத்தம் எப்போ வரும்?
புளி குத்துனா வரும், ஒரு ஆண் குத்துனா வரும், கை வச்சா வரும்.
ஏய், காயம் பட்டா வரும். இந்த சரீரத்தில் பின்னம் பட்டால் தான் ஆடவர்களுக்கு ரத்தம் வரும்.
ஆஹா.
ஆனா நாங்க அப்படி இல்ல.
ஆ
எங்க அண்ணன் கொடுத்த சாபம் இருக்கிறது, பெண்களுடைய ரத்தத்திற்கென்று ஒரு அக அகந்தை இருக்கிறது.
ஆ ஆஹா.
அந்த ரத்தத்தை வெளியேற்றினாதான் ஆம்பளைங்களுக்கு பொம்பளை கட்டுப்பட்டு வாழ்வாள் என்று நினைத்த எங்க அண்ணா மாதம் ஒரு முறை பெண்கள் உடலில் இருக்கும்படியான கெட்ட உதிரம் அத்தனையும் மாத பிறவடையா வெளியேற வேண்டும் என்று சாபம் கொடுத்தார்.
ஆ ஆ
நான் அதை பெற்றுக்கொண்டேன்.
மாத பெருவுடனே இல்லைடா இது.
உடப்ப கட்டையால அடிக்கணும் ஒன்ன.
ரொம்ப நாள் ஆகும் தெரியல ஐயா.
அந்த சாபத்தை நான் ஏற்றுக்கொண்டதால தான் இன்னைக்கு எல்லா பெண்களுக்கும் அது பலித்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆஹா.
அதனாலதான் நாங்க எங்க ரத்தத்தை வெளியேற்றுவதனால் எங்க அகந்தையும் வெளியேற்றி விடுறோம் ரத்தத்தோட சேர்த்து.
ஆ ஆஹா.
அதனாலதான் ஆண்களுக்கு கட்டுப்பட்டு கணவனுக்கு மனைவியா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா?
உண்மைதாம்மா. ஆ நான் தான் நீ சொல்கிறது. ஒரு வாட்டி வயசு வர என்ன பண்ணுறது?
யாரு ஜென்ம பாவம்டா அது, ஜென்ம பாவம்.
ஐம்பது வயசு வரைக்கும். ஆ ஆ ஆ
சரி விடு. இந்த சாபத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு பார்த்து அன்னாரை கேட்கின்றேன்.
ஆஹா.
அண்ணா, கொடுத்ததை பெற்றுக்கொண்டேன் இந்த சாபம், கேட்டதை கொடுத்தேன் என் நெற்றிக்கண், இனியும் தாமதமே வாருங்கள் பிரபஞ்சத்தை உட்பணம் செய்யலாம் என்றேன்.
ஆ ஆஹா. கண்ணு. ஆஹா.
மறுபடியும் எங்க அண்ணன் ஒத்துக்கல.
ஆஹா.
மைத்துனா பரமேஸ்வரா, அவசரப்படாத, சக்தி இந்த ஜென்மத்திலே நீ சேரக்கூடாது.
ஆ ஆ ஆஹா.
அது என்ன காரணம்?
ஆ
தேவர்களாக நாம் பிறந்து விட்டோம்.
ஆஹா.
நம்மை பிறக்கச் செய்தவள் சக்தி, முறைப்படி இவள் நமக்கு தாய் ஸ்தானமாகின்றாள்.
ஆ ஆமா.
நமக்கு முன்னால் தோன்றியவள் சக்தி, வயதிலும் மூத்தவளாகின்றாள்.
ஆஹா. ஆ
அதனால தேவர்களாக தோன்றிய நாம் தாய் என்றும் பிள்ளை என்றும் முரண்பாடு இல்லாமல் சேர்ந்து விட்டார்.
ஆஹா.
பிறக்கும்படியான ஜீவராசிகள் தாய் பிள்ளை என்று முரண்பாடற்று சேர்ந்து விடுவார்கள்.
ஆ
அவள் கொடுத்த நெற்றிக்கண்ணை திற இந்த ஜென்மத்திலே பஸ்பகரமாக எரித்து மறு ஜென்மம் கொடுத்து அப்போது உன்னோடு ஏற்றுக்கொள் என்றார்.
ஆஹா. ஆ ஆ
இந்த வார்த்தையை கேட்ட பரம கடவுள் நான் கொடுத்த நெற்றிக்கண்ணை திறந்து முதல் ஜென்மமான சக்தி ஜென்மத்தை பஸ்பகரமாக என்னை எரித்தார்.
ஆஹா. ஆ ஆ ஆ. ஏம்மா ஐயா உன் பிள்ளைன்னு சொல்றிய, நான் எப்படிம்மா பிறந்தேன்?
ஏப்பா? ஆமாப்பா.
கண்டவெல்லாம் உனக்கு என்ன அடிக்கிறான் ஜாதியா.
நீ கண்டபடி கூட பிறந்திருப்ப, அதெல்லாம் ஒரு கணக்கு.
எங்கள் அம்மா அப்பா இல்லை ரெண்டு பேருமே உனக்கு தெரியுமே இல்லையா சொல்லு.
ஓ, என்ன பிள்ளைன்னு சொல்றியே, எப்படி பிறந்தேன், என்னை எந்த நேரத்துல பெத்த?
ஆ ஆ இப்போ இப்போ ஆமாம், அந்த தலைவர் சொல்லு.
ம், சொல்றேன்.
எப்போ பார்த்து சொல்லு.
ஏய், எனக்கு பிறந்த முதல் பிள்ளையே நீதான்.
ஆ ஆஹா.
அது எப்படி?
ஆ
நீ வேற யாரும் கிடையாது, என் மயிறு புள்ளடா நீயே.
ஆ மயிறு புள்ளையா?
ஆமா,
அது ஏம்மா ஐயா சிரிக்கிறாங்க? மயிறு புள்ளைன்ற.
சொன்னது தவறு கிடையாது.
ஆ
முதல் ஜென்மம் முக்கன் அவதாரம் எடுத்திருக்கும் போது நான் முதல்லயே சொல்லிட்டேன், என் உடம்பு அக்கினி சொரூபம்னு சொல்லி.
ஆ ஆஹா.
அக்கினி சொரூபமா விளங்கக்கூடிய மேனியில
ஆ
ஒரு நெருப்புக்கு பக்கத்துல போய் கொஞ்ச நேரம் நின்னா நம்ம உடம்புல என்ன வரும்?
வேர்வை வரும்.
வியர்வை வரக்கூடிய மேனியில் பெண்கள் கூந்தல் விரித்திருந்தா அந்த கூந்தல் என்னவாகும்?
ஆஹா. சிக்காகும்.
கூந்தல் எல்லாம் வியர்வைப்பட்டு சிக்குகளாகும்.
ஆஹா.
எனக்கு அக்கினி சொரூபமான மேனி வியர்வை வழிந்தோட அது விழித்த கூந்த அறுபது அடி முழ கூந்தல்ல வியர்வை பட சிக்குமுடிகளானது.
ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா.
அப்ப என்னடா சிக்குமுடி, உலகத்தை எப்படி உற்பத்தனை செய்ய போறோம்னு சொல்லி வலது கரத்தை கூந்தலிலே விட்டு கோதி எடுக்கிற போது சிக்கு முடிகள் சேர்ந்து என் கைக்கு வந்தது.
ஆஹா.
அதை உருட்டி ஒரு கட்டியாக செய்தேன்.
ஆ.
பிரபஞ்சத்தை உற்பணம் செய்யும்படியான புனித வேளையில் கேவலமற்ற கட்டி முடிய வைத்து என்ன செய்ய போகிறோம் என்று கோபக்குறியோடு கட்டி முடிய ஓங்கி பூமியில பட்டென்று அடித்து அந்த முடி படீர் என்று வெடித்து அதுல இருந்து பிறந்தவன் தான் கட்டிக்காரன்.
ஆ. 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 இப்போ செஞ்சு இதுதான் நியாயமான வார்த்தை. எங்கள் அம்மா தானே
ஆமா உண்மைதான்ப்பா.
செஞ்சுட்டம்மா. என் சொந்த அம்மா இருக்காங்க, இன்னும் கஷ்டம் கிடையாது. அம்மா காசு ஒரு இரநூத்தி பத்து ரூபா கொடு.
ம் எதுக்குப்பா கேட்கறது? வஞ்சனை இல்லாத கேட்கணும்.
ஆ.
அது இருநூத்தி பத்து ரூபான்னு கரெக்டா கேக்குறேன். எதுக்கு?
இப்போ போனால் குவார்டர் இரநூறு, ஒரு ரூபா வாட்டர் போடணும்.
சரி போ.
ஆ.
என்னுடைய இரண்டாவது ஜென்மம் நான் யாருக்கு பிள்ளையாக பிறந்தேன் அது தெரியுமா?
ஆ. யாருக்கு சொல்லுவா?
நான் முக்கல்ல தமக்கு தேவை.
கட்சிக்கு பிறந்தது.